ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 18:6. மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும், அவன் வாய் அடிகளை வரவழைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஃப்ராங்க்லின் தன்னுடைய குழந்தைகளை ரொம்பவே கண்ணியமாக ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வளர்த்துட்டு இருந்தார். ஆனால் அவங்களுடைய மனைவியோ எல்லார்கிட்டேயும் வாயை போட்டு பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு குணத்தினால நிறைஞ்சிருப்பாங்க. இது ஃப்ராங்க்லினுக்கு பிடிக்காதபடிக்கு இருந்துச்சு. அப்போ ஃப்ராங்க்லின் ஒரு நாள் சொன்னார், நீ இப்படி எல்லார்கிட்டேயும் போய் பேசுறது எனக்கு பிடிக்கல, நீ நல்ல ஒரு குணசாலியான ஸ்திரீயா அமைதியாக இருந்தாலே போதும்னு சொன்னாங்க. இதை குறித்து ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய விவாதமே நுழைய ஆரம்பிச்சிச்சு. ஆள் ஆளுக்கு ஒன்னொன்று பேசும்போது ஃப்ராங்க்லின் அப்படி அமைதியாயிட்டார். திரும்பியும் கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக திரும்பியும் அவங்களுடைய மனைவி, இப்படி நீ பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ கொஞ்சம் வேணும் அமைதியாக இருக்க மாட்டியா அப்படின்னு சொன்னதும் ஃப்ராங்க்லினுக்கு அவங்க பார்க்கும்போது கோபமாகவும் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அவங்க மனைவி திரும்ப சொன்னாங்க, நான் பேசுகிறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு இங்கேயுமே இருக்க முடியுமா? ஒரு 4 செவுத்துக்குள்ளே நான் எவ்வளோ நேரம் தான் இருப்பேன்? நீங்கள் நல்லா பறந்து விரிஞ்ச உலகத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க, நான் மட்டும் இங்கே தனிமையாக இருக்கணுமா? ஏன் பக்கத்தில் யார்ட்டையும் பேசக்கூடாதா என்ன அப்படின்னு சொன்னதும் ஃப்ராங்க்லின் திரும்ப சொன்னாங்க, கைகள் நல்லதாக தான் செய்யுது, ஆனால் அடக்கப்படாத வாய் தான் எல்லாத்தையும் கெடுத்து போட்டுரும் அப்படின்னு சொன்னோன்னும் திரும்ப ஃப்ராங்க்லினோட மனைவி சொன்னாங்க, நான் அப்படி என்னத்தை கெடுத்து போட்டுட்டேன், என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி திரும்பியும் விவாதத்தில் நுழைய ஆரம்பிச்சா. ஃப்ராங்க்லின் அப்போ சொன்னாங்க, உனக்கு நான் சொல்கிறது இப்போ புரியாது, நீ வீட்டில் எல்லா காரியங்களும் நல்லா செய்கிற, உன் கை ரொம்ப நல்லதை மட்டும் தான் செய்யுது, நல்லா தான் இருக்குது, ஆனால் உன்னுடைய வாய் வந்து தவறானபடிக்கு போயிட்டுருக்குது. நீ எங்கே அமைதியாக இருக்கணுமோ அமைதியாக இருக்க மாட்டேக்க, எங்கே சிரிக்கணுமோ அங்கே தான் சிரிக்கணும், எங்கே பேசணுமோ அங்கே தான் பேசணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு குணசாலியான ஸ்திரீன்னு சொல்ல முடியும். நீ புத்தி இல்லாத ஒரு பொண்ணாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எப்போவுமே குறைக்குடம்தான் கூத்தாடிக்கிட்டே இருக்குமாமா, நீ அந்த அளவுக்கு போயிட்டியோ அப்படின்னு எனக்கு தோணுது. பிள்ளைகளை நடத்துகிற நான் உன்னையும் நடத்தணும்னு நான் ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. திரும்ப ஃப்ராங்க்லினோட மனைவி சொன்னாங்க, என்னைய நல்ல விதமாக தான் நடத்தி இத்தனை வருஷமாக வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் ஒன்றும் எனக்கு நடத்த வேண்டான்னு சொன்னதும் ஃப்ராங்க்லினுக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு. இதை குறித்து எப்படி பேசுறது, இவளுக்கு யாரை தான் போதிக்க முடியும் அப்படின்னு கர்த்தரை நோக்கி அவங்களுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. தன்னுடைய மனைவி நல்ல ஒரு மாற்றத்தில் இருக்கணும், உங்களுக்கு பிரியமானபடி அவள் வாழணும், அவளுடைய வாயை நீங்கள் கட்டுப்படுத்துங்களேன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவங்களுடைய மனைவி கிட்ட ஒரு பெரிய மாற்றங்கள் உணர ஆரம்பிச்சாரு.
கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக ரொம்ப அமைதியில் உள்ள ஒரு நல்ல ஒரு மனைவியாக மாறினாங்க. எங்கேயுமே அங்கே இங்கேன்னு வீடு வீடாக போகாமல் தன்னுடைய அறைக்குள்ள கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுற ஒரு நல்ல ஒரு மகளாக மாறினாங்க. இதை பார்த்து ஃப்ராங்க்லின் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அப்போ அவங்க கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் எப்படி உனக்கு மாற்றம் வந்துச்சுன்னு சொன்னதும் ஃப்ராங்க்லின் கிட்ட அவங்க மனைவி சொன்னாங்க, ஒரு நாள் நீங்கள் ரொம்ப உருக்கமாக அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அப்போந்தான் நான் பக்கத்து வீட்டு அக்காட்ட பேசிட்டு வீட்டுக்குள்ளே வந்தேன். நான் வந்தது கூட தெரியாமல் அழுது சத்தமாக ப்ரேயர் பண்ணீங்க. அது எனக்காக ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக இவ்வளோ தூரம் அழுது ப்ரேயர் பண்ணுறீங்கன்னா நான் இவ்வளோ பெரிய தவறு செய்கிறேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்போ இந்த மாற்றத்துக்கு காரணமே அப்படின்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃப்ராங்க்லின் கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க. தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளையும் நல்ல விதமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களேன்னு சொல்லி கர்த்தருக்கு தினந்தோறும் நன்றி சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? நாம் மூடனுடைய உதடுகளாக இருக்கிறோமா? அவங்களுடைய வாய் கண்டிப்பாக அடிகளை தான் வரவழைக்கும், ரொம்பவே மனதுக்குள்ள வேதனையை உண்டாக்கும். அதனால் நம்ம கைகள் எவ்வளவு அழகாக நல்லது செய்யும்போது ஏன் அடக்கப்படாத ஒரு வாய் மூலமாக கெடுத்து போட முடியுமா? அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையிலேருந்து நம்ம விடுபட்டு நல்ல ஒரு அமைதியிலுள்ள ஒரு வாயா எந்த நேரத்தில் என்ன பேசணுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையோடு வளரும்போது கர்த்தருக்குள்ள நம்மளை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஞானமுள்ள ஒரு மகளா மகனாக நம்ம இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.